ஷானவாஸ், உங்களுடைய கருத்து என்ன? திருப்பரங்குன்றத்தில் நடக்கிறதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது அரசு ஏன் போய் தடுத்துது, ஏன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுது?
ம்
நீதிபதி உத்தரவு போட்ட பிறகு அதை வந்து நடைமுறைப்படுத்துறது தானே ஒரு அரசினுடைய வேலையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
ம்
இதுக்கு முன்னால இதே இந்து முன்னணி கும்பலுக்கு நீதிமன்றம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துச்சு. கொடுத்துச்சா? திருப்பரங்குன்றத்தில்
ம்
கொடுத்துச்சு, கொடுத்தாங்க.
கொடுத்தாங்கல்ல.
ம்
என்ன சொல்லி நீதிமன்றம் அனுமதி கொடுத்துச்சு? எந்த வெறுப்பு பேச்சும் பேசக்கூடாது, கலவரத்தை தூண்டும் வகையில் எந்த நடவடிக்கை அங்கே இருக்கக்கூடாது, அமைதியாக உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்திட்டு நீங்கள் கலைந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அங்கே பங்கேற்றவர்கள் என்ன செஞ்சாங்க? நீதிமன்ற உத்தரவை மதித்தார்களா?
ம்
நீதிமன்ற உத்தரவின்படி எந்த விதமான வெறுப்பு பேச்சும் பேசாமல் கலைந்து சென்றார்களா?
ம்
எச் ராஜா அங்க வந்து என்ன பேசினார்?
ம்
இந்த சிக்கந்தர் தர்காவை ரீலொகேட் பண்ணணும்னு பேசினார். அது நீதிமன்றத்தினுடைய ஆர்டரா? நீதிமன்றம் அதை ஏற்குதா?
ம்
சிக்கந்தர் தர்கா அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படணும்னு பேசுவது வன்முறையை தூண்டும் பேச்சா அல்லது சமூக நல்லிணக்கத்தை உருவாக்குகிற பேச்சா?
ம்
அங்க எவ்வளவு பெரிய கலவரத்தை அன்னைக்கு ஏற்படுத்தினாங்க.
ம்
அப்போ நீதிமன்ற உத்தரவை மீறி, நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை மீறி அங்க ஒரு கலவரத்துக்கான தூபத்தை போட்டுட்டு போயிருக்காங்க. இது முன்னுதாரணமா இருக்கும்போது, ஒரு பிரச்சனை அங்க வந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு சர்ச்சை அங்கே நீடிக்கும் போது, அந்த சர்ச்சைக்குரிய இடத்தில் நீங்க வந்து நூறு ஆண்டுகளா இல்லாத ஒரு புதிய வழக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு நீதிபதி உத்தரவு போடுறார்.
ம் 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 ம்
ஏற்கனவே அங்க பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
ஒரு பக்கம் இஸ்லாமியர் தரப்பு ஆடு கோழி பலியிடுவதற்கான அனுமதிக்காக அங்க போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
எல்லா சமய நம்பிக்கைகளை மதிக்கணும், அப்பந்தான சமூக நல்லிணக்கம் வரணும்னு இன்னைக்கு சொல்ற நீதிபதி ஏன் அன்னைக்கு வந்து அந்த நம்பிக்கை மதிப்பதற்கு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்க கூடாது? ஏன் இதுல போய் பிரச்சனை பண்றீங்க? அவங்க தர்காக்குள்ளதானே அவங்க வந்து அறுத்து பலியிட கேட்கறாங்க, அவங்க கோயில்ல வந்து பலியிடணும்னு கேட்கலையே.
ம் ம்
அவங்க நம்பிக்கைப்படி அவங்க வழக்கப்படி அவங்க தர்காக்குள்ள செய்யறதுக்கு அனுமதி கேட்கறாங்க. இந்த நம்பிக்கையை வந்து ஏன் மதிக்க மாட்டீங்கன்னு சொல்லி அன்னைக்கு இந்து முன்னணியை பார்த்து கேட்டிருக்கலாமே நீதிபதி.
ம்
அப்போ அன்னைக்கு கோர்ட் உத்தரவை மீறினது யாரு? தர்காவை ரீலோகேட் பண்ணணும்னு பேசுனது யாரு? கலவரத்தை தூண்டினது யாரு? தர்காக்குள்ள போய் ஆடு பலியிடுவதற்கு தடை ஏற்படுத்தினது யாரு?
ம்
இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்க இடத்துல அந்த தர்கா வளாகத்துல போய் ஒரு தூண் இருக்கு, அதுல தீபத்தை ஏத்தோம்னு சொல்லி நூறு ஆண்டுகளா இல்லாத ஒரு புதிய வழக்கத்திற்கு ஒரு நீதிபதி உத்தரவு போடுறாருன்னா அரசாங்க சட்டம் ஒழுங்கு பார்க்க வேண்டாமா?
சரிங்க, நீதிமன்ற உத்தரவை அதை கடைப்பிடிக்க வேண்டியதும் ஒரு ஒரு மாநில சட்ட ஒழுங்கினுடைய ஒரு அம்சம் தானே. அப்போ அதை நீங்கள் செய்யணும்ல. அதை செய்யாமல் நீதிமன்ற உத்தரவை மீறி நீங்களே வந்து ஒரு தடுப்பு போடுறது, நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறதுன்னா அப்போ அவங்க அதை உடச்சி உள்ளே போக தானே முயற்சிப்பாங்க. அப்போ இது யார் தொடக்க புள்ளி?
அது யாருக்கு வந்து அந்த அனுமதியை கொடுத்திருக்கு நீதிமன்றம்? ராம ரவிக்குமார்.
அவர் ஏற்கனவே இந்த பிரச்சனைகளுக்கு தூபம் போடுற ஆட்கள் கையில கொண்டு போய் நீங்க போய் ஏத்துங்கன்னு சொல்லி கொடுக்குது நீதிமன்றம்.
ம் ம்
அதை எப்படி அனுமதிக்க முடியும்? பத்து பேர் போங்கன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது.
ம்
பத்து பேர் வந்தாங்களா? ஐநூறு பேர் வந்தாங்களா? எத்தனை பேர் வந்தாங்க? அப்ப அரசாங்கத்து வந்து அங்க ஒரு ஒரு சட்டம் ஒழுங்கு நடவடிக்கையை வந்து அங்க வந்து நிலைநாட்ட வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுதுல.
அதான் சொல்கிறேன். ம்
இப்ப இந்த பிரச்சனைக்கு அப்ப காரணம் யாரு?
ம்
நூறு வருஷமா அங்க யா அப்படி யாரும் ஏற்றப்பட்டிருக்கா? இந்த தூண்ல என்னைக்காவது தீபம் ஏற்றப்பட்டிருக்கா? இப்ப இவர் தீபம் ஏற்றலான்னு சொல்லக்கூடிய தூண்ல என்னைக்காவது தீபம் ஏற்றப்பட்டிருக்கா? ஒரு முன்னுதாரணம் இருக்கா?
ம்
ஒரு சான்று காட்டப்பட்டிருக்குதா? எந்த அடிப்படையில நீதிமன்றமே இந்த முடிவுக்கு வருதுங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம்
எத்தனையோ ஆட்சி கடந்து போயிருக்கமா. இன்னைக்கு எடப்பாடி கூட அறிக்கை விட்டுருக்காரு, அரசு தான் தவறு செய்ததுன்னு அறிக்கை விட்டுருக்காரு.
ம் ம் ம்
ஏன் அவர் ஆட்சி காலத்துல தீபத்தை ஏத்திருக்கலாமே, ஏன் ஏத்தல? அவங்க அம்மா ஆட்சி காலத்துல ஏத்திருக்கலாமே, ஏன் ஏத்தல? கலைஞர் ஆட்சி காலத்துல ஏத்திருக்கலாமா? அண்ணா ஆட்சி காலத்துல ஏத்திருக்கலாமா? காமராஜர் ஆட்சி காலத்துல ஏத்திருக்கலாமா? பக்தவச்சல ஆட்சி காலத்துல ஏத்திருக்கலாமா? எந்த ஆட்சி காலத்துல ஏத்துனீங்க? ஓபிஎஸ் ஆட்சி காலத்துல ஏத்திருக்கலாமா? எந்த ஆட்சி காலத்துல ஏத்துனீங்க? யாராவது ஏத்தி ஒரு முன்னுதாரணத்தை காட்டுங்க. இந்த அரசு இதை வந்து தடுக்காம விட்டுச்சு அப்படின்னு ஒரு ஒரு அரசை காட்டுங்க. எந்த அரசு ஏத்துச்சு? எந்த அரசு அனுமதிச்சுது? எந்த முதலமைச்சருடைய ஆட்சி காலத்துல இது ஏற்றப்பட்டிருக்கு சொல்லுங்க.
ம்
உங்க கூட்டணி ஆட்சி தானே இருந்தது எடப்பாடி ஆட்சி. இதே இந்து முன்னணியும் ஆர் எஸ் எஸ் போய் அன்னைக்கு ஏத்திருக்கலாமே, ஏன் ஏத்தல? இதே மாதிரி ஒரு நீதிபதி அன்னைக்கு ஒரு அனுமதியை கொடுத்திருக்கலாமே, ஏன் ஒரு தீர்ப்பை கொடுக்கல அவசர அவசரமா?
ம்
ஏன் அன்னைக்கு வந்து ஒரு சிஐஎஸ்எஃப் போலீஸ் அனுப்பி நடவடிக்கை எடுக்கல?
ம்
சரி, அன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் ஆடு பலியிடுவதற்கு வந்து இந்து முன்னணி தடை ஏற்படுத்தும் போது அந்த ஆடு கொண்டு வந்த ரெண்டு முஸ்லீமோட ஒரு சிஐஎஸ்எஃப் போலீஸ் அனுப்பி நீங்க போய் உங்க நடப்பு நம்பிக்கைப்படி செய்யுங்க, உங்க தர்கால தானே செய்றீங்கன்னு இந்த சாமிநாதன் அதே மதுரையில தானே இருந்தாரு சொல்லியிருக்கலாம்ல. என்னங்க நடக்குது இது? இது என்ன, இது நாடா இல்ல இது என்னது இது? அதாவது இதுவரைக்கும் எந்த ஒரு முதலமைச்சர் ஆட்சி காலத்திலையும் இது ஒன்று நடந்து நமக்கு முன்னுதாரணம் இல்லை.
ம்
வழக்கமா எங்க ஏற்றப்படுமோ அங்க ஏற்றுறதுதான் நம்ம பார்த்திருக்கோம். அதை இந்த அரசும் செஞ்சிருக்கு. நேற்று ஏற்றிருக்காங்க, திருவண்ணாமலையில ஏற்றிருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் ஏற்றிருக்காங்க, மதுரையில ஏற்றிருக்காங்க, திருப்பரங்குன்றத்திலையும் ஏற்றிருக்காங்க.
ம்
அப்ப காலங்காலமா பின்பற்றப்படுகிற நடைமுறைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா தமிழ்நாட்டுல.
ம்
எல்லாரும் சேர்ந்து தான் அதை வந்து நம்ம கொண்டாடுறோம், எல்லாரும் சேர்ந்து தானே அதை ஆதரிக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து தானே அதன் உடன் நிற்கிறோம். அப்போ இங்க தர்கா கேம்பஸ்ல வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு தூண்ல நான் ஏத்துவேன்னு சொல்லி அடம் பிடிப்பதுதான் புதிய பிரச்சனை.
சரி, அப்படி ஏத்துறதுனாலையும் பிரச்சனை வரும்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
பிரச்சனை வந்தது இல்லைங்க.
இல்லைங்க, அந்த தீபத்தூண்ல போய் ஏத்துறதுனால இப்போ இன்னைக்கு நயினா நாகேந்திரனோ இல்லை வழக்கு போட்ட ராம ரவிக்குமாரோ நேற்று என்ன பேசுறாங்க, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை கிடையாது, இந்துக்களுக்கும் தமிழக அரசுக்கும் தான் பிரச்சனை, எங்களை ஏன் தடுக்குது? நயினா நாகேந்திரனும் பேசுறாரு, தர்கா இடத்த போய் நாங்கள் ஒன்றும் பிரச்சனை பண்ண போறதில்ல, நாங்க பாட்டுக்கு போய் நாங்க முருகரை வழிபட்டுட்டு பேசாம இறங்க போறோம், இதுக்கு கூட தடை வருது. ஒருவேளை நாங்க பிரச்சனை பண்ணா அவங்க கேட்கறது நியாயம், நாங்க பிரச்சனை பண்ண மாட்டோம்னு சொல்றோம், நீங்க எதுக்கு திரும்ப திரும்ப எங்க மேல உள்நோக்கம் கற்பிக்கிறீங்கன்னு அவர் கேட்கிறாரு.
ஏங்க இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை கையில் எடுத்து அவங்க போராடினதையும் அந்த போராட்டத்துல அவங்க பேசுனதையும் தான் நான் சொல்றேன். நீதிமன்றம் அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கேட்கலங்கிறது தான் நான் சொல்றேன். தர்காவை ரீலொகேட் பண்ணணும், இங்கிருந்து இடம் மாற்றணும்னு சொல்லி வந்து குழுமுறாங்க. அவங்கள மேல போங்கன்னு நீங்க அனுமதிச்சா அவங்க என்ன செய்வாங்க?
பாபர் மசூதிக்கு என்ன நடந்துச்சு? பாபர் மசூதி சட்டப்படி இடிக்கப்பட்டதா? அந்த நாளைக்கு வருது நினைவு நாள், இடிக்கப்பட்ட நாள் சட்டப்படி இடிக்கப்பட்டதா? கோர்ட் ஆதரவு கொடுத்து சிஐஎஸ்எஃப் எல்லாம் அனுப்பி கூட போய் ஆ இடிங்க, கரசேவர்களோட சேர்ந்து இடிங்கன்னு நீதிமன்ற ஆணை எடுத்துட்டு வந்து இடிச்சாங்களா? வன்முறையா இடிச்சாங்களா? நீதிமன்றத்தில் என்ன சொல்லிட்டு போனாங்க? எந்த விதமான வன்முறையில் நாங்கள் ஈடுபட மாட்டோம்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டு தானே போனாங்க.
ம்
நீதிமன்றத்தில் அந்த வாக்குறுதி காப்பாற்றப்பட்டதா?
ம்
அது தடுக்கப்பட்டதா? சரி, இடித்தவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வழங்கப்பட்டதா? இந்த நாட்டில் ஏதாவது நடந்திருக்கு? அந்த மாதிரி ஒரு ஒரு நீதி வழங்கப்பட்டிருக்கு? ஏங்க, இடிக்கப்பட்டதுக்கு சான்று உலகமே சான்று.
ஓகே,
ஆனா இது வரைக்கும் யாரும் தண்டிக்கப்படலை. இப்படி ஒரு வினோதம் உண்டா உலகத்துல? இன்னைக்கு இந்த அரசை பார்த்து நீதிபதி மிரட்டுறார், ஹோ எப்படி நீங்க இதை உத்தரவை வந்து செய்யாம போனீங்க அப்படின்னு. ஏன் அன்னைக்கு இடிச்சவனெல்லாம் பிடிச்சு உங்க நீதிமன்ற உத்தரவை உங்க நீதிமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதியை கடைபிடிக்காம போய் இப்படி இடிச்சிட்டீங்களேன்னு ஒருத்தரையாவது இந்தியாவில் உள்ள எந்த நீதிமன்றமா தண்டிச்சிருக்கா? இதுவரைக்கும் தண்டிச்சிருக்கா?
சரி
அப்போ இங்க எப்படி போ எப்படி இருக்கு பாருங்க, செட்டப் எப்படி இருக்கு பாருங்க.
சரி
அப்போ முன்னுதாரணம் இல்லை.
ம்
எந்த முதலமைச்சர் காலத்துல இப்படி ஒரு அந்த தூண்ல போய் ஏற்றிய முன் வரலாறு இல்லை. இன்னைக்கு அறிக்கை விடுற இந்த தமிழர் விரோத எடப்பாடி, தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்த எடப்பாடி, பிஜேபியின் காலை அண்டி கிடக்கிற எடப்பாடி, அன்னைக்கு அவர் ஆட்சி காலத்துல கூட இதை செய்யல.
சரி
அவர் ஆட்சி காலத்துல கூட இது வந்து அந்த தூண்ல போய் ஏற்றப்படல. அப்ப அவரு என்ன செய்யணும்? இன்னைக்கு வீரம் பொங்க அறிக்கை விடுற எடப்பாடி அவர் ஆட்சி காலத்துல நான் நடைமுறைப்படுத்தினேன், ஸ்டாலின் வந்து தவறா பண்றாரு அப்படின்னு சொல்லணும்ல. அவர் அவர் சொல்ல சொல்லுங்க எடப்பாடிய.
சரி, இப்போ முழுக்க முழுக்க உள்நோக்கம் தான் சொன்ன.
அப்ப எப்படி இருக்கு பாருங்க, முழுக்க முழுக்க உள்நோக்கங்க.
சரி,
எல்லாத்துக்கும் இதுல உள்நோக்கம் இருக்கு, இதுக்குள்ள அரசியல் இருக்கு.
ரைட், வரேன்.
இது இது இன்னொரு அயோத்தியாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு களத்துல வந்திருக்காங்க. ஆனா சபரிமலையில இப்படிதான் பிரச்சனை கிளப்பினாங்க. ஒரு வார்டு உறுப்பினராக கூட அங்க ஆக முடியாம தோற்கடிக்கப்பட்டது பிஜேபி, விரட்டி அடிக்கப்பட்டது பிஜேபி.
சரி,
கர்நாடகத்துல அப்படிதான் போய் தேர்தல் பரப்புரையில வந்து அந்த அனுமன் விஷயத்தை எடுத்து கிளப்புனாங்க, பஜ்ரங் பலின்னாங்க, மக்கள் விரட்டி அடிச்சாங்க கர்நாடகத்துல.
ஓகே,
தமிழ்நாட்டிலே அதான் நடக்க போகுது.
சரி.